அழகிய லைலா, அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ ஓ, அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சி, மகா மூஞ்சில் என்ன ஒரு ஆனந்தம். ஏ ரியா, என்னடி கலாய்க்கிறியா? நானே என்ன பண்ணேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன், நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க? ஏ மகா, அப்படியே நடிக்காதடி. நல்லா அங்க புடவெல்லாம் செலக்ட் பண்ணல, நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு பிளான் போட வழி இல்ல, அதை விட்டுவிட்டு கிடைக்கிற புடவையெல்லாம் எடுத்துட்டு இருக்கேன். ஏதோ உன் புண்ணியத்துல நான் ஒரு 5-6 புடவை எடுத்துக்கிட்டேன். அடி பாவி. ஆமா, கல்யாணம் நடக்குதோ இல்லையோ, சரி நம்மளுக்கு புடவை எடுத்த மிச்சம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். நீ மட்டும் என்ன சும்மாவா? கல்யாணமே பண்ணிக்க ஆசை இல்ல ஆசை இல்லைங்க, 40,000 ரூபாய்க்கு புடவை எடுத்துட்டு வந்திருக்கேன். ஐயோ ஐயோ, நான் எங்கடி எடுத்தேன், அந்த கிருஷ்ண மாமா தான் எடுத்து வந்தாங்க. ஆ ஆ நடக்கட்டும் நடக்கட்டும், நானும் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். என்ன ரெண்டு வாரம் தனியா குசு குசுன்னு பேசிட்டு இருந்தியே, என்ன பேசிட்டு இருக்கியே? அது ஒன்றும் இல்லடி. ஓ, அப்ப என்கிட்டே சொல்ல மாட்டேன், அப்ப ஏதோ ரொமான்ஸ் நடந்திருக்கு. அடிச்சி வாய் மூடுடி, வேற ஒன்றும் இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்க வைப்பீங்களா படிக்க வைப்பீங்களான்னு கேட்டுட்டே இருந்தேன். கிருஷ்ண மாமாக்கு இதே கேட்டோன்னு கொஞ்சம் கோவம் வந்துட்டு, அதை உனக்கு கண்டிப்பா படிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்க. உருட்டு உருட்டு, தரமான உருட்டு, இப்படி தாண்டி சொல்லுவானுங்க. அப்புறம் பாரு கதைய. நம்ம கூட படிச்சாலே ஒரு சீலா, யாரு நம்ம ஸ்கூல் மேட் தானே? ஆமா, அவளும் இப்படிதான் காலேஜ் படிக்கும் போதே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்க வைக்கிறேன், உன் கனவு என் கனவு, உன் லட்சியம் என் லட்சியம்னு சொல்லிட்டு நல்லா உருட்டி இருக்கான். இவளை நம்பி கல்யாணத்தை பண்ணிட்டு 4 மாசத்துல பிள்ளைய பெத்ததுதான் மிச்சம். என்னது 4 மாசத்துல பிள்ளைய பெத்துட்டாளா? அது இல்லடி, 4 மாசத்துல மாசமானதுதான் மிச்சங்கிறேன். அச்சோ, அப்புறம் காலேஜுக்குலாம் போகலையா? அப்ப இவ்வளவு நேரம் உன்ட்ட என்ன கதை சொல்லிட்டு இருக்கேன்? காலேஜுக்கும் போல உங்க ஒண்ணுத்துக்கும் போல, வீட்டுல பிள்ளைக்கு டைப்பர் மாத்திட்டு பவுடர் அடிச்சுட்டு விட்டு கிடக்கா, வேற ஒண்ணும் கிடையாது. இல்லடி, எனக்கு கிருஷ்ண மாமா மேல நம்பிக்கை இருக்கு. போக போக தெரியும் இந்த ஆம்பளை இங்க புத்தி புரியும். இந்த பாரு, நீ சும்மா நம்ம பச்சைக்கிளி மாதிரி பாட்டு படிச்சுட்டு கிடக்காத. ஆமா, கிளவிய காணுமே, கிளவி இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், என்டர்டைன்மெண்டா இருக்கும், ஆளை காணோம். பாட்டி கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு தூங்குறாங்க. ஓ, அதான் வீடு அமைதியா இருக்கோ. மகா, நான் வேணா உனக்கு ஒரு பிளான் சொல்லி தரேன், நீ அதுபடி பண்ண, உனக்கு தெரியும் உன்னை படிக்க வைப்பாங்களா இல்லையான்ட்டு. என்னடி பிளானு? ஒன்றும் இல்லை, இப்போ நேராக அப்பாட்ட போயிட்டு, அப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன படிக்க வைப்பாங்களாப்பா அப்படின்னு கேளு. சரி கேட்குறேன், அப்பா வந்து படிக்க வைப்பாங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் கேளு, கேட்டுட்டு இல்லப்பா ஒருவேளை அத்தை காலேஜ் போக வேண்டாம்னு சொன்னாங்க, கிருஷ்ண மாமாவும் காலேஜ் போக வேண்டாம்னு சொன்னாங்க அப்படின்னா நான் போகக்கூடாதாப்பா, இல்லைன்னா நான் போகலாமா அப்படிங்கிற மாதிரி நீ கேளு. ஏ பைத்தியம், அப்பா என்ன சொல்லுவாங்க அந்த மாதிரி அவங்க சொன்னா கூட அப்பா நான் வந்து பாத்துக்கிறேன், நான் பேசுறேன், உனக்கு காலேஜ் அனுப்பி வைக்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. சரி மகா, அப்பா வந்து இந்த வார்த்தையை சொன்னாங்க அப்படின்னா நீ தாராளமா கிருஷ்ணனை கல்யாணம் பண்ணிக்க, சரியா? அப்பா வந்து அதுக்கப்புறம் இதெல்லாம் சரி வராதுமா, புருஷன் சொல்றது மாமியார் சொல்றதாமா கேட்டு நடக்கணும், அவங்க விருப்பத்தோட தான் காலேஜுக்கு போகணும் அப்படின்னு இழுத்தாங்கன்னு வச்சுக்கியேன், அவ்வளவுதான் சோலி முடிஞ்சு. ஏ லூசு, அப்பா அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அப்படியா? சரி சரி சரி, நான் இங்கே நிற்கிறேன், அப்பா ஹாலில் தானே இருக்காங்க, நீ போயிட்டு கேளு என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். இரு இரு கேட்டு வரேன். போ போ, இவளுக்கு இந்த என்ன இந்த உலகத்தை பத்தி ஒன்றும் தெரியல, வீட்டுக்குள்ளே இருந்து பச்சை பிள்ளையாவே இருந்துட்டா. நம்ம கூட சேர்ந்தா வச்சு கொஞ்சம் அறிவு வரும்னு பார்த்தா அறிவு மழுங்கிட்டு தான் போகுது இவளுக்கு.
ஏங்க மதுரையில இருக்க நம்ம சொந்த பந்தங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுத்துட்டீங்களா?
ஆமா ராணி, மதுரை, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம் அந்த சைடு உள்ள ஆட்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டேன்.
சரிங்க, இன்னும் 2-3 நாள் தான் இருக்கு. மெட்ராஸ்ல உள்ள சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் போனை போட்டு சொல்லிடுவாங்க, அவ்வளவு தூரம் போக முடியாதுங்க.
ஆமா ராணி, நான் ஏற்கனவே போன் போட்டு சொல்லிட்டேன், எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க, நாள் நெருங்கிட்டு அதனால வர முடியல அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஏங்க நம்ம திருநெல்வேலியில எங்க அக்கா வீடு இருக்கலாங்க, அந்த அதான் பானு, அந்த அக்கா வீட்டுல போய் கொடுத்துட்டீங்களா?
ஐயய்யே, அவியில மறந்துட்டேனே. அது உங்க ஏதோ தூரத்து சொந்தத்துல ஒரு அக்கான்னு சொல்லுவா, அப்படிதானே? குடுக்கலன்னா அது வேற குறை சொல்லுவாவே. நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன், சரியா?
என்னங்க நீங்க என்ன எத்தனை பேரை மறந்துருக்கேன்னு தெரியல. சரி நான் அப்பப்போ கொஞ்சம் ஞாபகப்படுத்துறேன், நீங்க கொஞ்சம் பார்த்து கொடுத்துருங்க. இல்லைன்னா போனாச்சும் போட்டு சொல்லிருங்க. இல்லைன்னா ஏதாவது பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க. நம்ம வீட்டுல வேற இது முத கல்யாணம் பத்தியலா, வேற அங்க இங்கன்னு கொடுக்கலன்னா வேற அது வேற ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அது வேற கஷ்டமா இருக்கும்.
ஆமா ராணி, வயசாயிட்டுல அதான் கொஞ்சம் மறந்து மறந்து போகாது பாத்துக்க. நீ அப்பப்போ கொஞ்சம் ஞாபகப்படுத்து. ஆமா, அம்மாவங்க
அத்தைக்கு லைட்டா தலைவலிக்கு அப்படின்னு படுத்திருக்காவே.
ஏன் நேரத்துல நல்லா தானே இருந்தா, இன்னைக்கு என்னாச்சு எங்க அம்மைக்கு?
என்னங்க இது கேள்வி? நேரத்து நல்லா இருந்தா இன்னைக்கு என்ன ஒரு தலைவலி கூடவா வரக்கூடாது? படுத்திருக்காவ, காப்பி எல்லாம் வச்சு கொடுத்துருக்கேன், சரியாயிரும். மாத்திரை போட்டு தூங்குறாவ, தூங்கி முழிச்சவனா எல்லாம் சரியாயிரும். சரி அவ்வளோனா நைட்டு ஆவி பிடிக்கிறதுக்கு தண்ணியை கொதிக்க வச்சு ஆவி பிடிக்க சொல்ல வேண்டியதுதான்.
சரி சரி, எங்க அம்மா இருந்தாங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு பேசிட்டே இருப்பாவே. ஆளு தூங்கிட்டு இருந்தோம்னா வீடே அமைதியா கிடக்கு.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. அப்பா.
என்னம்மா மகா?
இல்லப்பா, சும்மா தான்ப்பா வந்தேன்.
அப்படியாம்மா, காலேஜ்ல எல்லாம் எல்லா பிள்ளைங்கிட்டையும் சொல்லிட்டியாமா கல்யாணம்ட்டு? எல்லாரையும் வர சொல்லிடு, எல்லாருக்கும் மறக்காம பத்திரிக்கை கொடுத்துரு. வேற டீச்சரு மேம்லாம் இருப்பாங்களா, எல்லாருக்கும் கொடுத்துரு, சரியாமா?
ஆ சரிங்கப்பா.
நேத்து புடவை எடுத்தாலாமா? புடவெல்லாம் பிடிச்சிருக்காமா?
ஆ எல்லாம் நல்லா இருக்குப்பா. வேற 40,000 ரூபாய்க்கு புடவை எடுத்தா நல்லா தானே இருக்கும். கிருஷ்ணன் இவளுக்காண்டி பார்த்து பார்த்துலாம் காசு சேர்த்து வச்சு புடவை எடுத்து கொடுத்துருக்கான்.
கிருஷ்ணனை நினைச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இந்த மாதிரி ஒரு நல்ல பையனுக்கு ஒண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிருஷ்ண மனசு கஷ்டப்படாம பார்த்து நடந்துக்க, சரியாமா? சண்டை கிண்டை எதுவும் போடாம நல்லபடியா இருங்க, சரியாமா?
என்னங்க நீங்க வேற இப்படி சொல்றீங்க? மகா வந்து எல்லா விஷயத்துக்கும் பொறுத்து நல்லா அமைதியா போவா, நல்ல பிள்ளை. ரெண்டாவது ஒண்ணு பெத்து வச்சிருக்கீங்களே ஆடுகாலி கழுது. அம்மா என்ன வாய், எங்க இருந்துதான் அவ்வளவு வாயோ எனக்கும் தெரியல. ஆவாதான் கஷ்டம்.
என்ன ராணி இப்படி சொல்றா? என் ரெண்டு பிள்ளையும் தங்கம்.
ஆமா ஆமா, தங்கம் தங்கம். அதுவும் ரெண்டாவது ஒண்ணு ஒரு தங்கம் இருக்கு, அதை உரசி பார்த்தா தான் தெரியும் அது தங்கமா இல்ல பித்தளையான்ட்டு.
போ ராணி, சும்மா ஏதாவது ஒண்ணு பிள்ளையில சொல்லிட்டு இருக்காது. போ, அடுப்படியில ஏதாவது வேலை இருந்தா பாரு.
ஆமா, உடனே இந்த மனுஷன் எப்படி சொல்லிடுவார். அப்பா எனக்கு ஒரு சந்தேகம்ப்பா, நான் உங்ககிட்ட கேட்கலாமா?
கேளுமா தங்கம்.
அப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் நான் காலேஜுக்கு படிக்க போகலாம்லப்பா?
என்னம்மா மகா அதையே கேட்டுட்டு இருக்க? நீ தாராளமா காலேஜுக்கு படிக்க போலாம், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அது இல்லைப்பா, கல்யாணத்துக்கு அப்புறம் கிருஷ்ணனோ இல்லை அத்தையோ யாராச்சும் ஒருத்தர் காலேஜுக்கு படிக்க வேண்டாம்னு சொன்னாங்கன்னா எப்படிப்பா காலேஜ் போகலாமா இல்லை வேண்டாமா?
அது அது என்னம்மா இப்படி கேக்குற? அதான் அத்தை கிருஷ்ணா எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்கல்ல, காலேஜ் போய் படிக்கட்டும்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் ஏம்மா இப்படி கேக்குற?
இல்லைப்பா எனக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை அவங்க போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா எப்படிப்பா நான் காலேஜ் போகலாமா இல்லை போகக்கூடாதா? என்னடி கேள்வி இது? வேற வீட்டுல மாமியாரும் புருஷனும் வேற காலேஜ் போக கூடாதுன்னா வேற காலேஜ் நிறுத்திட்டு வீட்டை தான் உட்காரணும். வேற அதை மீறி காலேஜ் போனா நல்லாவா இருக்கும்? அம்மா என்னம்மா இப்படி சொல்றீங்க? அப்பா நீங்க சொல்லுங்கப்பா.
அது மகா, அம்மா சொல்றது கரெக்ட் தானம்மா. மாமியார் புருஷன் பேச்ச மீறி நம்ம எப்படிமா படிக்க போக முடியும்? அது இப்பதான் அத்தை அப்புறம் கிருஷ்ணா எல்லாரும் படிக்க காலேஜ் படிக்க வைக்கன்னு சொல்லிட்டாங்களா, வேற யார் நீ ஏமா அதை போட்டு யோசிக்கிற?
அப்போ அப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க போக கூடாதுன்னு சொன்னா நான் போக கூடாது, அப்படிதானப்பா?
ஆமாமா, அது அவங்க பேச்ச மீறி போனா நல்லா இருக்காது பத்தியா? உனக்கு அந்த பிரச்சனை கிடையாதுமா. நான் அந்த அப்பா ஏற்கனவே பேசிருக்கேன்ல, ஒரு பிரச்சனையும் இல்லம்மா.
மகா புரிஞ்சுதா இல்லையா? கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாரும் சம்மதிச்சா மட்டும்தான் காலேஜ் படிக்க போகணும், வேலைக்கு போகணும் பத்துக்க. அதை விட்டு விட்டு யாருக்கும் பிடிக்காம நீ போனா அது சரி வராது பத்துக்க, வாழ்க்கையே வீணாயிரும். ஆ சரிம்மா.
ராணி, இந்த பானு வீட்டுல போயிட்டு நான் பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துடுறேன் உங்க அக்கா வீட்டுல, சரியா?
சரிங்க, அப்ப சீக்கிரமா போய் கொடுத்துட்டு வாங்க. இப்பதான் எல்லார் வீட்டுக்கும் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுங்க. வேற அதை விட்டு விட்டு நான் மறந்துட்டேன் அதான் திரும்ப கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லாதீங்க, வேற அதுக்கும் ஆடுவா.
சரி ராணி, அப்ப நான் என்னன்னு பாக்குறேன்.
என்ன அம்மாவும் அப்பாவும் இப்படி சொல்லிட்டு போறாங்க? கல்யாணம் முடிஞ்சாலே பாதி லைஃப் பேரும் போலயே, நிம்மதியா காலேஜ் கூட போக முடியாது போலயே. அதுக்கும் ஹஸ்பண்ட் கிட்ட மாமியார் கிட்ட எல்லார்கிட்டயும் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணுமோ? இது என்னடா கதையா இருக்கு? ஆக மொத்தம் ரியா சொன்ன மாதிரிலாம் எல்லாமே நடக்குது. என்ன மகா மூஞ்சி ஒரு மாதிரி டல்லா இருக்கு, என்ன விஷயம்? அப்பாட்ட பேசுனியா? பேசுன ரியா, எல்லாருமே நீ சொன்ன மாதிரி தாண்டி சொல்றாங்க. என்ன காலேஜ் போறதுக்கு புருஷன்கிட்டயும் மாமியார் கிட்டயும் பெர்மிஷன் வாங்கணும், அவிய விட்டாதான் காலேஜுக்கு போகணும்னு சொல்லிருப்பாவளே. ஆமா ரியா, இப்ப நான் என்ன பண்றது? என்ன பண்றதா? இவ்வளவு நாள் கிளிப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி என்ன சொல்லிட்டு இருக்கேன், இதை தானே சொல்லிட்டு இருக்கேன். நீ யாரை கேட்டாலும் எல்லாரும் இப்படிதான் சொல்லுவாங்க. ஒண்ணு கல்யாணத்தை தள்ளி போடு, இல்லைன்னா இங்க இருந்து ஓடிரு. கல்யாணத்தை எப்படி தள்ளி போட முடியும்? எல்லாருக்கும் பத்திரிக்கை அடிச்சு எல்லாமே கொடுத்தாச்சு, இதுக்கப்புறம் கல்யாணத்தை நிறுத்த முடியுமா? இன்கேஸ் நான் ஓடி போனா கூட அப்பாவுக்கு தானடி அசிங்கம். கரெக்டு தாண்டி, ஆனா எல்லாருக்காகவும் யோசிச்சுட்டு நீ உன் வாழ்க்கையை இது பண்ண முடியாதுல்ல. நான் நல்லா ஒரு பெரிய சிக்கல்ல வந்து மாட்டிக்கிட்டேன், இப்ப என்ன பண்ணனே எனக்கு தெரியல. இந்த பாரு மகா, பேசாம சென்னை கிளம்பி போயிருவாங்க. ஏதாச்சும் காலேஜ் இருந்தா அங்க பேசாம படிச்சு கலெக்டர் ஆயிட்டு அதுக்கப்புறம் இந்த ஊருக்கு திரும்பி வா. கேட்கும் போது நல்லா தாண்டி இருக்குது, ஆனா திடுதிப்பு நான் இப்ப போயிட்டேன்னா அப்பாவோட மானம் கௌரவம்லாம் என்ன ஆகுறது? உன்கிட்ட சொல்றது ஒண்ணு, இந்த செவுடைங்காதுல கொண்டு சங்க உதுவாவில்ல அதுவும் ஒண்ணு, மானம் மரியாதைன்ட்டு போடி சும்மா ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு. ஒழுங்கா யோசிச்சு முடிவெடு மகா. நான் சொல்ல வேண்டியது எல்லாமே சொல்லிட்டேன். உனக்கு என்ன ஹெல்ப்னாலும் நான் பண்றேன். நீ சும்மா இப்படியே யோசிச்சுட்டு மூஞ்ச தொங்க போட்டு இருக்காத, சீக்கிரமா முடிவெடு. நாள் நெருங்கிட்டே இருக்கு. இது ஆல்ரெடி நம்ம ரொம்ப லேட்டு. நீ ஒரு 2 வாரம் முன்னாடியே நீ இதை பத்தி அப்பா கிட்ட பேசியிருந்தனா கூட அப்பா இந்த அளவுக்கு இதா இருக்க மாட்டாங்க, பத்திரிக்கையே அடிச்சிருக்க மாட்டாங்க, ஒன்றும் பண்ணிருக்க மாட்டாங்க, கொஞ்சம் யோசிச்சிருப்பாங்க. தேவையில்லாம காலம் கடத்தி கடத்தி பாரு இப்ப எங்க கொண்டு வந்து நிக்குது பாரு. இப்ப கடந்து யோசிச்சுட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
சந்தோஷமும் சோகமும் சேர்ந்து வந்து தாக்க கண்டேனே. சந்தேகமாய் என்னையே நானும் பார்த்து கொண்டேனே. ஜாமத்தில் விழிக்கிறேன், ஜன்னல் வழி தூங்கும் நிலா.